பண்றோம்? நம்ம பட்ட கஷ்டம் குழந்தைங்க படக்கூடாது. ராஜா மாதிரி வளர்க்குறோம் நம்ம குழந்தைங்கள. எந்த கஷ்டத்தையும் சொல்றது இல்ல. நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை ராஜா மாதிரி வளர்க்கணும். ராஜா மாதிரி வளர்த்தோம்னா ராணி வந்தோன்னு ஓடிடுறான். அந்த ராஜாக்கு வேண்டிய வரலாறு நம்ம சொல்லி கொடுக்கணும். நம்ம எப்படி ராஜா ஆகணும், இந்த பாக்கெட்ல எப்படி பேனா வந்தது, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா இருந்ததா? வரலாறே கிடையாது. இந்த சட்டை பேண்ட் நான் போட்டுங்கிற சட்டை பேண்ட் என் பாட்டை முப்பாட்டம் போட்டாங்களா? ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேணாம், 200 வருஷம் 100 வருஷத்துக்கு கூட கண் எதிர்க்க நம்ம பார்த்துருக்கலாம். இது போட்டு இருக்கிறாங்களா? போடல. எப்படி கிடைச்சது? எந்த தத்துவம் இந்த பேனா நம்ம கையில வந்தது? அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும். நீங்க எங்க வீட்டுல 10 பேர் குடும்பத்துல முதல்ல என்ன, இந்த பேனா கைக்கு வந்த பிறகு ஒரு பேங்க் எக்ஸாம் போய் எழுதுறாரு. எக்ஸாம் பண்ணா பேங்க்ல செலெக்ஷன் ஆயிட்டார். ஒருத்தர் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலைக்கு போனார். 10 பேர் சோறு போட முடிஞ்சது. 10 பேர் இல்ல 3 பேர் படிக்க வச்சு வேலைக்கு.